நம்ம தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது ஈரான்ல சைனாவுடைய விமானங்கள் வந்து இறங்கியிருக்கு, பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. சைனா என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சரக்கு விமானங்களை ஈரானுக்கு அனுப்பி அதன் மூலமாக அவர்களுக்கு தேவையான போருக்கு சம்பந்தமான பொருட்களை இறக்கியிருக்காங்க. அதனால பரபரப்பை மென்மேலும் கூட்டியிருக்குன்னு சொல்லலாம். ஈரானுக்கு இப்போதைக்கு உதவுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பக்கம் ரஷ்யா, ஒரு பக்கம் சைனா மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே இல்லை. ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வந்து ஈரானுக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறாங்க. போர்ல களமிறங்குவாங்களான்னு கேட்டா அது ஒரு சந்தேகம்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறதுல வந்து ரஷ்யா வந்து ஆர்வத்தோட இருக்கிறாங்க. ஆனா அவர்களை விட சைனாவுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன் அப்படி ஈஸியா இருக்குன்னு பார்க்கும்போது ரஷ்யா ஏற்கனவே போர்ல இருந்துட்டு இருக்காங்க. அதனால என்னதான் வந்து ஈரானுக்காக உதவுனாலும் ஹெல்ப் பண்ணி பொருட்கள் எல்லாம் கொடுத்தாலும் அந்த அளவுக்கு கொடுக்க முடியறது கிடையாது. ஆனா சைனாவுக்கு போரும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அதனால தயாரிக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து ஈரானுக்கு தான் இறக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 4 பில்லியன் US dollar அளவுக்கு வந்து இன்னைக்கு பொருள் வந்திருக்கு. மில்லியன் இல்ல பில்லியன். அதை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன இருக்காங்க, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப ஷாக்கு. 4 பில்லியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அதுல என்னென்னலாம் வந்திருக்கும்னு தெரியலையே. 4 பில்லியன் அப்படிங்கிறது பெரிய தொகை. அப்ப அவ்வளோ பெரிய தொகையில வருதுன்னா என்ன வந்திருக்கும்? வான் தடுப்பு சாதனங்கள் வந்துச்சா, போர் விமானங்கள் வந்துச்சா, தாக்கக்கூடிய ஹெலிகாப்டர் வந்துச்சான்னு சொல்லிட்டு இவர்களுக்கு அது ஒரு பெரும் அச்சத்தை கொடுத்திருக்கு. ஒரே நேரத்துல இவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஈரான் பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது. ஒரே நேரத்துல இவ்வளவு பண்றாங்கன்னாவே அவங்க கண்டிப்பா வந்து போருக்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கறது அமெரிக்கா இஸ்ரேலால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பக்கம் இஸ்ரேல் பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சான்ஸ் பாத்துட்டு இருக்காங்க. சைப்ரஸ்ல இருந்து நம்ம ஈரானை தாக்கலாமா இல்ல ஈராக்ல இருந்து தாக்கலாமான்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்ப இஸ்ரேலும் தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம மறுக்கிறதுக்கே கிடையாது. இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து ஃபுல்லா ஈராக்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த ஏர்பேஸ், அந்த ஏரியா, அவங்களுடைய அந்த வான்பரப்பு இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிறைய வந்து ட்ரைனிங் எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சைப்ரஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த தடவை சைப்ரஸ் வந்து தேர்ந்தெடுக்காம இருக்கிற மாதிரி தான் தெரியுது. காரணம் என்னன்னா ஈராக்கே இருக்கும்போது எதுக்கு நம்ம சைப்ரஸ் வரையும் போகணும்னு நினைக்கிறாங்களாட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சைப்ரஸை பயன்படுத்தியும் அடிச்சிருக்காங்க ஈரானுக்கு. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இப்ப போர்க்கப்பலை மறுபடியும் வந்து அமெரிக்கால இருந்து மத்திய திரைக்கடலை நோக்கி வந்து நடத்திருக்காங்க. ஆனா போர்க்கப்பல் வர்றதை வச்சு மட்டும் போர் வந்துருன்னு நம்ம சொல்ல முடியாது. போர்க்கப்பலை தவிர நிறைய விஷயங்களும் நடந்திருக்குது. பத்தாவதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, அமெரிக்கா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாடகம் ஆடியாவது என்ன பண்ணிடுவாங்க, ஈரானை இந்த தடவை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியால தான் இருந்துட்டு இருக்காங்க. நாடகம் ஆடுறதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கிறோம் அடிக்கிறோம்னு காட்டுவாங்க, அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே நெருக்கடி கொடுப்பாங்க. அப்புறம் அடிக்க மாட்டோம் இப்போதைக்கு எங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லைன்னு காட்டுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான நாடகத்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சைனால இருந்து ரோபோட்ஸ் போயிருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு. ரோபோட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன இதுதான். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் மூலமாகவே வந்து இயக்கிற முடியும். ரொம்ப தூரம் போய் தாக்குதல் செய்யக்கூடியதா இருக்கு. அந்த ரோபோட் வந்து ஈரானுக்கு போனது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் அச்சத்தையும் அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து சைனாவுடைய தகவலை எல்லாம் தள்ளி வச்சிட்டாலும் கூட இவங்க will for piece அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டு ராணுவ பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க ஈரான். 8 நாடுகள் சேர்ந்து அதுல வந்து அந்த பயிற்சியை வந்து மேற்கொள்றாங்க. கொஞ்சம் கம்மியா தான் இந்த தடவை என்ன ஆயிருக்காங்கன்னா ஈரான் ஈடுபட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா போர் வந்துரும், அதனால இப்பவே வந்து அந்த ராணுவ பயிற்சிக்கெல்லாம் ஆட்களை அனுப்புற மாதிரி கிடையாது, எந்த நேரம் வேணா போர் வருங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய அரசையும் காப்பாத்துறதுக்காக இருக்கிற ராணுவத்தை என்ன பண்ணிருக்காங்க, உள்நாட்டிலேயே தங்க வச்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல போய் பயிற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது செய்தி கிடையாது. பயிற்சி அப்பப்ப எடுத்துட்டு இருப்பாங்க. பயிற்சிக்கு கூட வந்து அதிகமான ஆட்களை அனுப்பாம ஈரான் உள்ளக்குள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கறதான் ரொம்ப ஹைலைட்டான செய்தி. அப்படின்னா ஈரானுக்கு வந்து தோணுது கண்டிப்பா நம்மளை அடிப்பாங்க அப்படிங்கிறதை அவங்க ஏதோ ஒரு இடத்துல உணர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப மத்திய கிழக்கு நாடுகள் வந்து பேசிக்கிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டாலும் எப்படியாவது அங்க இருக்கக்கூடிய மக்களை போராட்டத்தை வச்சு என்ன பண்ணிடலாம், ஆட்சியை கவிழ்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க அமெரிக்கா. அதாவது வந்து மந்திரம் போட்டாவே காய் பழுத்து உழுகணும் அப்படிங்கிற மாதிரி தானா நடந்துருச்சுன்னா பரவாயில்ல, நாம எதுக்கு போய் போர் செஞ்சு அதுக்கப்புறம் ஆட்சியெல்லாம் கைப்பற்றிட்டு நம்ம போர் செய்யலான்னு போனோம்னா பதிலுக்கு அவங்க வேற அடிப்பாங்க, நிறைய இழக்க வேண்டியது இருக்குமே அப்படிங்கக்கூடிய ஒரு கவலையோட தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா அந்த குறுக்கு வழியவே வந்து பாத்துட்டு இருக்காங்க. அந்த குறுக்கு வழியில ஒண்ணுதான் இந்த எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங்க். அந்த ஸ்டார்லிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இணைய சேவையை வந்து இலவசமாக முதல்ல என்ன பண்ணாங்க, காசுக்கு தான் கொடுத்தாங்க. இப்ப இலவசமா கொடுக்க போறாங்க. எதுக்கு காசுக்கு வந்து ஸ்டார்லிங்கை வந்து அவங்க கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது வந்து ஒரு சேட்டலைட் மூலமாக இன்டர்நெட் கனெக்ஷனை கெட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு நாடு இருக்குது, ஒரு சும்மாவே நம்ம சொல்றோம், இப்ப இந்தியாலேயோ இல்ல ஏதோ ஒரு தமிழ்நாட்டிலேயோ எங்க ஏதாவது ஒரு பகுதி வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து அதை முழுசா வந்து இணைய சேவையில வந்து அந்த நாட்டுல இருக்கவங்க வந்து கட் பண்ணி வச்சிருந்தாலும் இவங்க ஸ்டார்லிங்க் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எலான் மஸ்க் வந்து நீங்க என்னுடைய இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து கவர்மெண்ட்டுடைய இதை விட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, ஈரான் தடை விதிச்சிருந்தாங்க. தடை விதிச்சனால இப்ப என்ன ஆச்சுன்னா, காசு கொடுத்து கூட நீங்க வாங்க வேணாம், சும்மா வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து எலான் மஸ்க் சொல்லியிருக்காங்க. அதாவது காசு கொடுத்து வாங்கணும்னு சொன்னா கூட மக்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க காசு கட்டுறாங்க, அதை யூஸ் பண்றாங்க, ஏதோ ஒரு விதத்துல வந்து தெரிஞ்சிரும் அப்படிங்கறதுனால நீங்க சும்மாவாவது யூஸ் பண்ணுங்க என்னுடைய நெட்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இதை சொன்னதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரான் வந்து அதை ஹேக் பண்ணக்கூடிய ஃபயர் வால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க, ஜாமர்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கக்கூடாது ஈரான்குள்ள. ஏன்னு பாத்தீங்கன்னா அதுலதான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கிற நியூஸ் எல்லாம் ஃபேக்கா இருக்கு, அதை வச்சுதான் அங்க சண்டை வருது, கலவரம் வருது, அதுக்கப்புறம் வந்து எது உண்மை பொய்னே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள ஒருத்தவங்க வந்து அங்க வெட்டிட்டு சாவறது இந்த ஒரு தகவலை வச்சுதான். நமக்கே தெரியும், நம்ம நிறைய வந்து பார்த்திருப்போம். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் கேட்கும்போது ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த பொய்யா யாரோ ஃபேக்கா போட்டிருப்பாங்க. அந்த ஃபேக்கை நம்பி என்ன பண்ணிருப்பாங்க, ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டிருப்பாங்க, ரெண்டு ஊர்க்காரங்களோ ரெண்டு ஜாதிக்காரங்களோ மதக்காரங்களோ.
அந்த மாதிரி நிறைய வரும். அதனால இந்த அமெரிக்காவும் இஸ்ரேல் எப்பயுமே பொய் புகட்டுகள் தான், பொய்யை போட்டு தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால பொய்யான தகவலை அந்த இன்டர்நெட் மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதை மக்கள் பார்த்துட்டு என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா இன்னும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கறனால ஒட்டுமொத்தமாக ஜாமர் யூஸ் பண்ணி, ஃபயர் வால் யூஸ் பண்ணி இனிமேல் வந்து எங்களுக்கு எலான் மஸ்குடைய நெட்டே வேணான்னு சொல்லிட்டு ஈரான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய இன்னும் ட்ரம்ப்புடைய ரொம்ப முக்கியமான ஐடியாவா தான் இருக்குது. ஏன்னா ஈஸியா வந்து மக்களுடைய புரட்சியிலேயே அவங்கள கவுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கஷ்டமே இருக்காது, நம்ம போட்டு ஆட்சி செஞ்சுக்கலாம். அங்க ஷாவுடைய ஆட்சியை கொண்டு வந்துட்டா போதும், ஷா வந்து நமக்கு கட்டுப்படுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா போர்ல கூட வந்து மாறுமோ தவிர நிலைமை, இப்ப இருக்கக்கூடிய போராட்டத்துல நிலைமை மாறாது. ஏன்னா ஈரான் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேருக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது வெறும் போராட்டத்தை கொண்டு ஆட்சியை கலைக்க முடியாது. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா இந்த போராட்டத்தை கொண்டு கலைக்க முடியாது, ஆனா என்ன ஆகலாம்னா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை கவர்மெண்ட்க்கு வரலாம்னு சொல்றாங்க. என்ன ஒரு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜெயிச்சிடலாம், ஜெயிச்சதுக்கு பிறகு என்ன செய்வோம், ஜெயிச்சதுக்கு பிறகு செலவு செய்யற காசு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா வெளியிருந்துதான் வந்து ஈரானுக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது, தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு இருக்கு, எல்லாத்தையும் முடக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே உள்ள இருந்து வெளியே போகாது, வெளியிருந்து உள்ள வராது. ஒரு மாதிரி தனிமைப்படுத்தி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜெயிச்சும் வந்து என்ன ஆயிரும், அது ஒரு பின்னடைவா தான் தெரியும். அந்த வேலை தான் செய்வாங்கன்னு சொல்லி ஆய்வாளர்கள் வந்து யூகிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். சைனாவுடைய உதவியோட போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து அப்டேட் போட்டுட்டு தான் இருக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.